அனைவருக்கும் வணக்கம். இன்று 14 அக்டோபர் 2025இல் திருத்தணியில் உள்ள பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பொதுச் செயலாளர் திண்டிவனம் ராஜா அவர்கள் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் மாநில பொருளாளர் ஜெயவேல் அவர்களும், மாநில துணைத் தலைவர் சுரேஷ் அவர்களும், மாநில செயற்குழு உறுப்பினர் வாஞ்சிநாதன் அவர்களும், மோகனவேல் அவர்களும், ராணிப்பேட்டை அமைப்பாளர் திருநாவுக்கரசு அவர்களும், ராணிப்பேட்டை செயலாளர் குமரவேல் அவர்களும், பணப்பாக்கத்தைச் சேர்ந்த பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் அபிமானி மணி அவர்களும், திருத்தணியைச் சேர்ந்த அபிமானி தேவி அவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டம் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் நிறுவனர் ஐயா செந்தமிழ்கையார் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஐயாவின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் 15 டிசம்பர் 2025இல் வருகின்றது. அந்த கூட்டத்தை 14 டிசம்பர் 2025இல் நடத்த இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பார்ட்டியின் பர்சன்களை ஒருங்கிணைப்பும் கூட்டமாக சிறப்பாக எடுக்க முடிவு செய்யப்பட்டது. வழக்கறிஞர் துணையின்றி நீதிமன்றத்தில் நீங்களே வாதாடலாம் என்ற தலைப்பில் மாநில துணைத் தலைவர் சுரேஷ் அவர்கள் நாடகத்தை ஒருங்கிணைத்து வழங்குவார். கலந்து கொள்பவர்கள் எனது கைபேசி நம்பர் 9943671040. மீண்டும் சொல்லுகிறேன், 9943671040 என்ற எண்ணிற்கு தகவல் தரவும். மேலும் கூட்டத்தை சிறப்பாக நடப்பதற்கு விருப்பமுள்ளவர்கள் பொருளாதார உதவி செய்யவும் இதே நம்பரில் தொடர்பு கொள்ளவும். அடுத்தது தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள ஐயாவின் வழித்தோன்றல்கள், அபிமானிகள் அனைவரும் கலந்து கொள்ள பணிவோடு அழைக்கிறேன். செந்தமிழ்கையாரின் புகை ஓங்குக!
ஓங்குக!
செந்தமிழ்கையாரின் புகை செந்தமிழ்கையாரின் புகை
ஓங்குக! ஓங்குக!
நன்றி.